நாலாயிரம் இந்த காடி இருந்தாலும் அப்ப நாளைக்கு நான் வந்துருவேன். நான் பேசிட்டு இருக்கேன்.
Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் லைன்ல இருக்கிற ஆறுமுகநேரி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம்.
தேவையில்லா சீரழிய
தூத்துக்குடியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர், திருநெல்வேலியிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர், சிறிய லெவல்ல நடக்கிற இந்த சந்தை இதுதான் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஹாய்,
வழங்காத வேலை பாக்க.
சந்தையை உள்ள போய் ஒரு சின்ன Live video எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத போட்டுருவோம். வாங்க உள்ள போலாம்.
யாரு நம்ம ஆளுதானா?
ஆ அண்ணா,
ஆ என்ன பேட்டி கொடுக்க அப்படி சொல்லுங்க.
ஆ அண்ணா, இதெல்லாம் வாங்கி தான் போதா?
நான் வாங்கி தான் போகிறேன்.
கடைக்கா, வியாபாரத்துக்கா, வளர்ப்புக்கா?
சொல்லி நல்ல பிள்ளை, நீ பிள்ளை
பிடிங்க, இதை பிடிங்க.
ஏ நின்னுல
இல்லையா
சொல்லுங்க.
அண்ணா, எந்த ஊர் வியாபாரி?
ஏன்னா இங்க ஆறு மணி நேரம்
ஆறுமுகநேரி. வியாபாரமா, கடையா, வளர்ப்பா?
நமக்கு கடை தான்.
கடை தான்.
ஆமா.
இப்ப எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா இப்போ வாங்கியிருக்கிறது நாலு நாலு ரெண்டு ஆறு குட்டி வாங்கியிருக்கேன்.
ஆறு குட்டிகள். இந்த சந்தைக்கு ஆடுகள் எப்படி வரும்னே, எவ்வளவு வரும்?
இந்த சந்தைக்கு சனிக்கிழமை சந்தையை எடுத்துக்கிட்டானா ஒரு நானூறு நானூத்தம்பது வியாபாரம் வரும்.
ஆ நான் நானூத்தி ஐம்பது குட்டிகள் வரும்.
நானூத்தி நானூத்தம்பது வரும்.
உள்ளூர் வியாபாரிகள் தானே எல்லாமே?
உள்ளூர் வியாபாரி நம்ம சாத்தான்குளம் திசை வேலை அதை விட்டானா அந்த ஏரியா நம்ம இந்த சைடு எடுத்தா தூத்துக்குடிக்கு உள்ள சரவணன்.
ம் ஆ எல்லா வியாபாரிகளும் வரும்.
ஆ எல்லா வியாபாரி.
சரி, இங்க இந்த ஊர்ல கறி எடை எவ்வளவு விலை?
ஏன்னா தொள்ளாயிரம் ரூபா மார்க்கெட்ல.
தொள்ளாயிரம் ரூபா.
ஆமா.
சரி, இப்போ இந்த எதா இது எவ்வளவுக்கு என்ன எஸ்டிமேட்ல வாங்கிருக்கீங்க? ஏதாவது ஒண்ணு விலை சொல்லுங்களேன்.
ஏன்னா இந்த ரெண்டு இன்னைக்கு கரையா முப்பத்தி மூணாயிரம் ரூபா.
முப்பத்தி மூணாயிரம் ரூபா.
ஆ முப்பத்தி மூணாயிரம் ரூபா.
முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா கறி எடை என்ன இருக்கும்ண்ணே?
கறி இடம் இந்த கடை எடுத்துக்கிட்டானா ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். அந்த கடை எடுத்துக்கிட்டா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
ஆ விலைகள்லாம் எப்படி இருக்கும் இந்த சந்தையில?
நாற்பத்தேழு கிலோ இருக்கும்.
வந்து வாங்கலாமா?
இந்த சந்தையில இன்னைக்கு கொஞ்சம் விலை கொஞ்சம் சூடு தான்.
இன்னைக்கு விலை கூட. வளர்ப்பு கையெல்லாம் வாங்கலாமான்னு கேட்கிறேன்.
ஆ இன்னைக்கு விலை வளர்ப்பு கை இன்னொரு ஒரு மாசம் கழிச்சாலும் கொஞ்சம் சந்தை சவகாலம் இருக்கும். அந்த நேரத்துல வாங்கி.
ம் அப்போ வாங்கலாம்.
ஆ
சரி அண்ணா, வாங்கி போதா? ஆ கொஞ்சம் பிடிங்க, விலையை சொல்லுங்க. இது இது பொட்டாடா கிடாவா?
கிடா.
கிடா. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. கருப்பு கிடா வேணும் அப்படின்னு வாங்கியிருக்கீங்க. இந்த சந்தையில கருப்பு கிடாக்கள் நிறைய வருமா?
வரும்.
வரும். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினஞ்சு எண்ணூறு.
பதினஞ்சாயிரத்தி எண்ணூறு. ம் எப்படி கருப்பு கிடான்னா விலை கொஞ்சம் அதிகமா இருக்குமா எப்படி?
அதிகமாக
ஆ நம்ம பார்த்து வாங்கணும், நல்ல சுத்த கருப்பா இருக்கான்னு.
பார்த்து பார்த்து
சரி, பதினஞ்சாயிரத்தி எண்ணூறுனா இட மதிப்புலாம் பார்க்க முடியாது இல்ல இதுல.
இதில் இந்த கோயிலுக்கு
நமக்கு குட்டி நல்லா இருக்கா அப்படின்னு தான் பார்க்க முடியும்னா. ஆ சரி, எந்த கோயிலுக்கு என்ன போடு?
இது கழுகுமலை பக்கத்து.
கழுகுமலை. அண்ணா வாங்க.
அண்ணா வாங்கியிருக்கா கோயிலுக்கா எப்படி? நான் கொஞ்சம் விலை மட்டும் சொல்லுங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? இதை பிடிங்க, இதை மட்டும் பிடிங்க, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆனா ஆத்தூர்ல இருந்து வரோம்.
ஆத்தூர். இது கெடா மட்டும் வாங்கியிருக்கீங்களா? ஒரே ஒரு கெடா.
ஆமா ஆமா,
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில்ல மொட்டை போடுறது காட்டு.
ஓ, வீட்டுல மொட்டை போட போறீங்க.
ஆமா, பூலூர் சாஸ்தா.
எந்த கோயில்னு? ஆ சரி ரைட். இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆனா இது பன்னெண்டு ரூபாண்ணா.
பன்னெண்டாயிரம். எப்படி இருக்கு இந்த சந்தையில விலைகள்லாம் எப்படிண்ணா இருக்கு?
விலையெல்லாம் பரவாயில்ல, சூப்பராக இருக்கு.
பரவாயில்ல, வாங்குறாப்புல இருக்கு.
ஆமா,
சரி, இன்னைக்கு ஆடுகள்லாம் நிறைய வந்திருக்கா, கடாய்கள்லாம்?
ஆ பரவாயில்ல, நல்லா நிறைய கிடாயெல்லாம்.
சரி, அப்படியே சந்தைக்குள்ள போய் ஆடுகள் வரத்துகளை பார்த்துருவோம். சீக்கிரம் விற்பனை ஆயிட்டுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
மாமா விலை தெரியாம சொல்லிட்டு போயிட்டார்ல.
ஆ இது வாங்கியிருக்கா?
ஆமா, கொண்டு வந்துருக்கேன்.
கொண்டு வந்திருக்கு, விற்கிற கொண்டு வந்திருக்கீங்க.
சரி,
அவர்கிட்ட போகாதீங்க, அவர் பேட்மேன். எப்படிங்க?
மயக்க முடியப்பா.
ஆஹ் மூணு குட்டி. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
மூணு பொட்டை குட்டினே. இப்ப நம்ம தெரிஞ்சால் குட்டினே.
தெரிஞ்சால் குட்டி. இது விற்கிறதுக்கு வந்திருக்கீங்களா வாங்கி வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, இப்ப ஒண்ணுக்கு இருக்கு. விக்கிறது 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 விக்கிறது.
விற்க வந்திருக்காங்க.
விற்க.
விற்க விற்க
ஆஹ் எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
மூணு கோடி ஒன்பதாயிரம் சொல்லுதான், மூவாயிரத்தி கேட்காங்க. ரொம்ப மோசமா கேட்காங்க.
மூணு குட்டி, மூணு குட்டி ஒன்பதாயிரம் சொல்லி மூவாயிரத்துக்கு கேட்காங்களா?
இன்னும் விலை வைக்கல, என்ன கேட்கல, என்ன மாதிரி என்ன மென்மதான் ஆள்.
விலை வைக்கல. எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க அந்த குட்டியை?
மூணு கோடி எட்டாயிரம் தான் கொடுப்பான்.
ஆ ஆமா,
எட்டாயிரம். ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சு வேணா கொடுத்துடலாம். அண்ணா சொல்லுங்கண்ணே.
ஆஹ் இல்ல நீங்க ஓமையை முடிச்சுட்டு நான் போகணும்.
பிடிங்க பிடிங்க. இல்ல லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஹலோ சின்ன தம்பி,
மாறிப்ப.
ஹலோ சின்ன தம்பி, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இது அண்ணா வாங்க வாங்க வாங்க.
ரொம்ப நாள் ஆயிட்டு வந்து.
ஆமா, இங்க நட இல்லைண்ணே, ஒரு லைவ் மட்டும் போட்டு வாங்க.
சரி சரி.
சின்ன லெவல்ல கோயில்ல நடக்கிற பிரைவேட் சந்தை. உள்ளூர் ஆடுகள் மட்டும் வரும், வியாபாரிகள். அண்ணா வாங்க வாங்க வாங்க. ஆமணுங்க, ஒரு நட இருந்துச்சு.
ரொம்ப புண்டை என்ன போட்டு விட உங்களுக்கு கொஞ்சம் உண்டா?
இது ஊரம் கிடாய்கள். இவர் தான் பிரபல ஆட்டு வியாபாரி மூக்காண்டி அவர்கள். ஹலோ மூக்காண்டி சார், இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? வேலை ரொம்ப இருக்கிறதுனால அவரால் பேச முடியல. இன்னைக்கு ஃபுல் சந்தையும் இவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ரைட், வா தம்பி வா.
அந்த வேற எடுங்க. உங்க சேனல் சப்ஸ்கிரைபர் தான்.
இப்படி தம்பி, குட்டி வாங்க வந்தியா விற்க வந்தியா?
வாங்க வந்தேன்.
வாங்கியாச்சா எப்படி?
இல்லை, வாங்க வாங்க பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹ் சின்ன குட்டி வாங்க போறியா பெரிய ஆடா வாங்க போறியா?
கொஞ்சம் நான் நார்மலாக எதாவது நல்லா கிடைச்சா வாங்க.
ம் எப்படி பார்த்தாச்சா?
நல்ல மாதிரியா
ஓரளவு பார்த்து வச்சிருக்கியா?
பார்த்துட்டு இருக்கோம். இப்போதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் வந்தோம்.
ஆ நல்ல பிடிச்ச குட்டி அமையல.
ஆமாம்.
ரைட், வாங்கணும்னு என்னன்னு ஒரு பேட்டி கொடு. அண்ணா வாங்க.
அதே வளைச்சு வளைச்சு அடிக்க மாமன் எடுக்க
ஆ ஆள் பர்சனாலிட்டியா இருக்காருல்ல.
மாமனுக்கு பண்ணி பண்ணுங்க.
சேக்கண்ண கொம்பை அண்ணன் எல்லா வியாபாரிகளும் தெரிஞ்ச ஆள் தான் இருக்காங்க.
அதே வேண்டாம்.
மொத்த சந்தை இதான், இவ்வளவுதான். குறைந்த அளவுலதான் ஆடுகள் எண்ணிக்கை வரும்.